நூஹு அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிரச்சாரத்தை கம்பீரமாக எடுத்து வைத்தார். அவருடைய வார்த்தைகளை கேட்ட அதிகார பீடம் ஆட்டம் கண்டது. அதிகாரம் படைத்த தலைவர்களும் செல்வந்தர்களும் அவரை எதிர்த்தனர். அவர்களுடைய சுகபோக வாழ்க்கை பறிபோகுமா என்று அச்சப்பட்டனர். ஆனால் நூஹ் நபி விடுத்த ஏகத்துவ அழைப்பு ஏழை எளியோர்கள், வறியோர்கள் மற்றும் பலவீனமான மக்கள் இதயத்தில் இடம் பிடித்தது. அவர்களின் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி மனதிற்கு ஆறுதல் அளிக்கும் அருமருந்தாய் அமைந்தது. இவர்கள் சந்தேக கண்ணோடு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, நீங்கள் எங்களைப் போல சாதாரண மனிதர்களாக தானே இருக்கிறீர்கள், நீங்கள் வானவர்களாகவும் இல்லையே என்று கூறி மக்கள் மனதில் சந்தேகத்தை விதைத்தனர். மேலும் சாதாரண மனிதனை எல்லாம் இறை தூதராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். ஆயினும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். அதற்கு அவர்கள் கொடுத்த விலை தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகளின் பிரச்சாரம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொற்ப தோழர்களுடன் அமர்ந்திருக்கும் போது அந்த தலைவர்கள், நூஹே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், உமது அறிவுரைகளை கேட்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அதற்கு ஒரு நிபந்தனை. இதோ உம்மைச் சுற்றிலும் அமர்ந்திருக்கக்கூடிய இவர்களையெல்லாம் நீர் இங்கிருந்து விரட்டிட வேண்டும். இவர்கள் ஏழைகள், உதவாக்கரைகள், எங்களோடு சரிசமமாக அமர்ந்திருக்க தகுதியில்லாதவர்கள். இவர்களையும் எங்களோடு அமர வைத்துக் கொண்டு நீர் அறிவுரை வழங்கக்கூடாது என்று கூறினார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஏழை மக்கள் என்னுடைய அறிவுரையை கேட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், இறைவனின் கட்டளைகளை பின்பற்றி வாழ்பவர்கள் என்ற வகையில் அவர்கள் அல்லாஹ்வின் விருந்தாளிகள், அவர்களை விரட்ட முடியாது என்று கூறினார்கள். இப்படியாக எதிரிகள் எடுத்து வைக்கும் ஆதாரம் வலுவிழந்து போனது. இனி தவறு சொல்வதற்கு எதுவும் இல்லாத நிலையானது. அப்பொழுது அந்த தலைவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரியாதை குறைவாகவும் இழிவாகவும் பேசத் தொடங்கினர். கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொறுமை காத்து கண்ணியமாக, என் சமுதாயத்து மக்களே, என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை. நான் அகிலத்தாருடைய அதிபதியின் தூதனாக இருக்கிறேன். என் இறைவனின் தூது செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். உங்கள் நலன் நாடுபவனாகவும் இருக்கிறேன். மேலும் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ்விடம் இருந்து நான் அறிகிறேன் என்று அழகிய முறையில் பதிலளித்தார்கள். இவ்வளவு நீண்ட நெடிய காலம் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்தும் மக்களின் உள்ளம் விலகவில்லையே என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனமுடைந்தார்கள். ஆயினும் ஊக்கம் குறையவில்லை. கவலைப்பட்டு கவலைப்பட்டே அவர்களின் இதயம் கனத்தாலும் அவர்கள் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை கைவிட்டு விடவில்லை. ஒரு நாள் அல்லாஹ்விடம் இருந்து ஓர் அறிவிப்பு வந்தது. நூஹே, இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களைத் தவிர இனி யாரும் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை. அப்பொழுதுதான் நூஹ் நபி அவர்கள் அந்த நிராகரிப்பாளர்களை தண்டிக்க வேண்டும் என அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு உத்வேகம் அளிக்கிறது. மேலும் வரலாற்றை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து எங்களை பின்தொடருங்கள்.